வாங்க புத்தக திருவிழாவுக்கு போகலாம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வண்டியை வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணிக்கணுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து இப்போ டைமிங் பார்த்திங்கன்னா மணி வந்து 6 மணிங்க. 6, 6:15 இருக்கும் நம்ம வர நேரம். ஆனால் நம்ம வந்து உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது மணி 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அப்போனா அது உள்ளார வந்து என்ன மாரி விஷயம் இருக்குதுன்னு நீங்களே பார்த்துங்க. ஆனால் வந்து நம்ம புத்தக ஸ்டால் போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நம்ம போகலைங்க. ஏன்னா வந்து குழந்தைங்க வந்து விரும்பி பார்க்குற மாரி ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. அது ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீயாகவே காட்டுறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள வந்து கூட்டுட்டு வாங்க. இங்கே வந்து புக்கு ஸ்டாலும் போட்டிருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம புக்கு ஸ்டால் உள்ளார போய் பார்க்கல. குழந்தைங்க வந்து விரும்பி பார்க்குற மாரி ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இங்கே நிறைய சம்பவம்லாம் நடக்க போகுது. இங்கே பாருங்களாம், எல்லாமே வந்து இந்த திருவள்ளுவருடைய சிலை, இந்த பதக்கம், குத்து விளக்கு, கீ செயின், இந்த மாரிலாம் இருக்குது. எல்லாமே வந்து வாங்கக்கூடிய ரேட்டில் தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பார்த்துட்டு வந்து வந்துட்டோம். வர பார்த்து வாங்கலான்னு வந்தோம். அதுக்கப்புறம் மறந்துட்டு வந்துட்டேன். கீ செயின் வந்து 40 ருபீஸ்ன்னாங்க. எல்லாமே வந்து இந்த மரத்தாலானது. இங்கே பார்த்தீங்களா, இதுதாங்க குழந்தைங்க வந்து பார்க்குற மாரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாங்கனால இந்த இதுதாங்க ஃபுல்லாக வந்து இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே காட்டுறாங்க. நம்ம வந்து ஒரு எக்ஸிபிஷன் போகணுன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து காசு கொடுத்து தான் இதெல்லாம் பார்க்கணும். இங்கே வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாக பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட பேரெல்லாம் எனக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. இவர் வந்து ஃபைடர் மேனு. இங்கே வந்து இந்த கலர் கலராக லைட்டை போட்டு விட்டுட்டு இவங்க பேசுகிற மாரி வாய்ஸை வந்து கொடுத்துட்டாங்க. கையை அசைக்கிற மாரி, காலை அசைக்கிற மாரி இந்தமாரி செட் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது. நான் உள்ளே போக பார்த்து கூட்டமே இல்லை. ஆனால் வந்து நான் வந்து சரி காசு தான் கேட்குறாங்க பழகுதுன்னு நினச்சிட்டு அதான் கூட்டம் இல்லைன்னு பழகுது. உள்ளே போய் பார்த்தா காசும் கேட்கல, எதுவும் கேட்கலைங்க. ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீயாகவே பண்ணியிருக்கிறாங்க. இதேமாதிரி ஒரு 3-4 இது வச்சுருக்கிறாங்க, எல்லாமே ஃப்ரீ. இப்போ பாருங்களேன், அந்த கையை அசைக்கிற மாரி அது அவங்க பேசுகிற மாரிலாம் வாய்ஸ் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதுதான் வந்து இங்கே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கலர் கலர் லைட்டு போட்டு விட்டாங்க. அப்படியே red colour light, blue colour light, அப்படியே அவங்கள பார்த்த உடனே நம்ம வந்து பயந்து போகிற மாரி பண்ணியிருந்தாங்க. பக்கத்தில் வந்து இந்த மாரி வச்சுருந்தாங்க. இவங்களோட ஸ்டோரியெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு பேனர் ஃபுல்லாக போட்டிருந்தாங்க, கதைகள்லாம் போட்டிருந்தாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீயாக பார்க்க பார்த்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? ஏன்னா வந்து நம்ம வந்து இதேமாரி இடத்தெல்லாம் வந்து காசு கொடுத்து பார்க்க வேண்டியதுனால நிறைய பேர் வந்து பார்க்க மாட்டாங்க. சில பேர் வந்து பார்த்துட்டு வந்துடுவாங்க. இது வந்து ஃப்ரீயாக காட்டுறதுனால வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள்லாம் கூப்பிட்டு வந்து காட்டலாங்க. இந்த ஃபோட்டோஸில் இருக்கிற அவங்களுடைய பேர்லாம் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது இல்லைங்களா? குழந்தைங்க தான் வந்து இந்த பொம்மை படம்லாம் பார்க்கும். அதனால் அவங்க வந்து இதெல்லாம் வந்து விரும்பி பார்க்கறதுனால இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து விளையாட்டுக்கு வந்து இந்த ராட்டினம், இந்த பலூனில் குதிக்கிறது, இதெல்லாம் வந்து காசு தாங்க. இதெல்லாம் வந்து காசு கொடுத்து தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பாருங்களேன், அந்த பலூன்லாம் பார்த்திங்கன்னா அது எவ்வளோ எப்படியோ குறைஞ்சது ஒரு 50 ரூபானா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா காசு கொடுத்து தான் வந்து பசங்களை ஏற்றுறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் கிடையாது. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டு மாரி ஒன்று வச்சுருக்குறாங்க பாருங்களேன். அது அந்தாண்ட ட்ரெயின், இந்தாண்ட வந்து இந்த வலைக்குள்ளார வந்து பசங்க 2 பேர் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தாண்ட பார்த்திங்கன்னா ஒரு பலூனு. ராட்டினம் அந்த விளையாட்டு பொருள்னு பார்த்தோன்னா வந்து ரொம்ப கம்மி தாங்க, ஒன்றும் பெருசாலாம் எதுவும் கிடையாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3D show காட்டுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான். இங்கேயும் வந்து ஒரு கண்ணாடி கொடுத்துட்றாங்க, அதை போட்டுக்கிட்டு தான் பார்க்க முடியும். அந்த போட்டுக்கிட்டு பார்த்தோன்னு வச்சிங்களேன், அப்படியே நம்ம வந்து அந்த அந்த தூக்கி போடுறாங்க பாருங்களேன். தூக்கி போட்டோன்னே அவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. அதை தூக்கி போட பார்த்து அந்த கேக் வந்து நம்ம மூஞ்சில் வந்து அடிக்கிற மாரி காமிச்சிருக்கிறாங்க. அதனால் பார்க்குறதுக்கு நல்லா அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்கள்லாம் போயிட்டு ஓடி போய் பிடிக்கிற மாரிலாம் பண்ணாங்க. ஆனால் நம்ம கைக்கு கிடைக்காது. எல்லாமே வந்து நம்ம மூஞ்சில் வந்து அடிக்கிற மாரி பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த 3D show வந்து காட்டுறாங்க. இது ஃபுல்லாக வந்து உள்ளார வந்து ஃபுல்லாக ஏசி போட்டிருந்தாங்க. அதனால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு புழுக்கமே தெரியல. ஒரு 5 நிமிஷம் டைம் வந்து போனதே தெரியல. ஏன்னா வந்து ஃப்ரீயாக காட்டுறதுனால வந்து ரொம்ப நேரம் காட்ட முடியாது இல்லைங்களா? அதனால வந்து ஒரு 5 நிமிஷம் காட்டுறாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருந்ததுங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸிபிஷன் உள்ளார போனோன்னா இதெல்லாம் காசு கொடுத்து தாங்க பார்க்க முடியும். ஏன்னா இங்கே வந்து புத்தக திருவிழா நடக்கிறதுனால வந்து இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாகவே காட்டுறாங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான் இதெல்லாம். இவங்க வந்து 3D show பார்த்துட்டு அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து பார்க்க வேண்டிய சில இடம்லாம் இருக்குதுங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நானும் வந்து கையால் போய் பிடிக்கிறேன், ஆனால் கையில் வந்து மாட்டலைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த இதில் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த கேக்கு இந்த பன்னுலாம் அப்படியே நம்ம மூஞ்சில் வந்து அடிக்கிற மாரி பண்ணாங்க. இப்போ இந்த தண்ணியில் விழுந்தோன்னே தண்ணியை வந்து நம்ம மேலே வந்து உழுவுற மாரிலாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து என்ன பார்க்குறாங்க, நானும் போயிட்டு பார்த்தேன். என்னத்தை பார்க்குறாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பார்த்தா வானத்தில் வந்து நட்சத்திரம் பார்த்தாங்க. அது ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுது. இது என்ன ஷோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வானத்தில் என்னென்ன நிகழ்வுலாம் நடக்குது, நட்சத்திரம் கூட்டத்தெல்லாம் வந்து அப்படியே பக்கத்திலே பார்க்குற மாரி இந்த பூமி பாருங்களேன், நமக்கு நம்ம மேலே வந்து உழுவுற மாரி பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் வந்து பிர்லா கோளரங்கம்னு ஒரு இடம் இருக்குது இல்லைங்களா, அதே தான் வந்து இங்கே காமிக்கிறாங்க. இங்கே வந்து 5 நிமிஷம் தாங்க, 5 நிமிஷத்துக்கு இந்த ஷோ காட்டுறாங்க. இதுவும் ஃப்ரீ தாங்க, காசெல்லாம் கிடையாதுங்க. இதுவும் ஃப்ரீயாக தான் காட்டுறாங்க. இந்த பூமி, இந்த சந்திரன், சூரியன், இதெல்லாம் வந்து இந்த கோள்கள்லாம் வந்து நம்ம பக்கத்திலே வருதுங்க. இது உள்ளார வந்து குறைஞ்ச ஒரு 20 பேர்னா உட்காரலாம். உக்காந்துக்கிட்டு தான் பார்க்கணும். கீழே தரையில் உக்காந்துக்கிட்டு பார்க்குற மாரி செஞ்சுருக்கிறாங்க. ஒரு 20 பேர் உக்காந்து பார்க்குற மாரி. இது உள்ளாரையும் ஃபுல்லாக வந்து ஏசி தான் போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே நம்ம வந்து இந்த பூமியெல்லாம் வந்து பார்த்தோன்னு வச்சிங்களேன், பக்கத்தில் இருந்து பார்க்குற மாரி வந்து நம்மளுக்கு செஞ்சுருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் வந்து மறக்காமல் கூட்டுக்கிட்டு வந்து காட்டுங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே அந்த அளவுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக காட்ட பார்த்து நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கணுங்க. இந்த நேரத்துக்கெலாம் வந்து யாரும் நம்மளுக்கு ஃப்ரீயாலாம் காட்ட மாட்டாங்க. இப்போ பாருங்களேன், அந்த சனிக்கோள் எப்படி எவ்வளோ பக்கத்தில் வருது பாருங்கள். நானே வந்து சரி உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி நானும் போயிட்டு அது எப்படி சின்ன பசங்களுக்கு தான் அலோடு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா யார் வேணாலும் போய் நம்ம பார்க்குற மாரி பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அப்படியே நம்ம பக்கத்தில் வருதுங்க. நம்ம பக்கத்தில் வந்து நம்ம தலை மேலே வந்து உழுவுற மாரி பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர கூட்டத்தை பாருங்களாம், அப்படியே நம்ம பக்கத்திலே வருது பாருங்கள். நம்ம மேலே வந்து உழுவுற மாரி பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்களேன், இந்த ஷோ வந்து முடிய போகுதுங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து இந்த ஷோ வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த பேர் வந்து வெளியில் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்க்குற மாரி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து 5 நிமிஷம் தான், எந்த ஷோவாக இருந்தாலும் 5 நிமிஷம் காமிக்கிறாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. நீங்களும் போய் பாருங்கள், மறக்காம.